சென்னை திருமுல்லைவாயிலில் சாலையில் சென்ற அரசு பேருந்து ஐயப்ப பக்தர்களின் வாகனம் மீது மோதியதில் அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் இணைப்பில் உள்ளார். ஸ்ரீனிவாசன், இந்த விபத்தில் யாருக்கெல்லாம் காயம் ஏற்பட்டிருக்கிறது, இந்த விபத்து எப்படி நேரிட்டது, முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலிருந்து டிப்போவிலிருந்து எழுபத்தொரு சி ஒன்று அரசு பேருந்து ஆவடி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தை அரசு ஓட்டுநர் பன்னீர்செல்வம், நடத்துனர் ஜெயபால் ஆகியோர் அந்த வாகனத்தை ஏற்றி சென்று கொண்டனர். அப்பொழுது அம்பத்தூரை கடந்து திருமுல்லைவாயில் கிட்ட வரும் அருகில் வரும் பொழுது சாலையோரமாக சென்னை செங்குன்றத்திலிருந்து ஐயப்பன் பக்தர்கள் சுமார் பத்து பேரை ஏற்றிக்கொண்டு சபரிமலை செல்வதற்கு திருமுல்லைவாயில் கூடிய கோவிலில் இடும் இருமுடி கட்டும் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவர்கள் வந்த அந்த வாகனமானது திருமுல்லைவாயில் சாலையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அம்பத்தூர் வந்த அரசு பேருந்து அந்த வாகனத்தின் பின்பக்கம் பலமாக பேருந்தில் மோதியுள்ளது. அப்பொழுது அந்த ஐயப்பன் பக்தர்கள் செல்லக்கூடிய வாகனத்துக்கு முன் முன்னால் இருந்த ஒரு இருசக்கர வாகனமும் ஒரு கார் மீதும் அந்த ஐயப்பன் பக்தர் வாகனம் மோதியது. இதில் இரண்டு குழந்தை உட்பட நான்கு பேருக்கு காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. காயமடைந்த நான்கு நபர்களையும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியோடு பொதுமக்கள் அரசு மருத்துவமனைக்கு ஏற்று ஏற்றி அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவத்தில் அந்த விபத்து நடந்த அருகில் கூடிய மின்கம்பம் ஒன்று சுக்குநூறாக உடைந்து சாலையில் குறுக்கே விழுந்துள்ளது. இதனால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படும் இந்த விபத்தானது அந்த பகுதி பெரும் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி, இந்த சம்பவம் குறித்து அரசு பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் மற்றும் இரண்டு நபர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.